Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட ஏரியா 30க்கு 40, பில்டிங்கோட ஏரியா 27க்கு 37, 1000 சதுரடிக்கு ஒரு சதுரடி கம்மியாக இருக்குது. இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி வடக்கு பார்த்த மனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத பார்த்துருவோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் ஒன்று நினச்சிங்கன்னா கீழே தெரியுற என்னுடைய நம்பருக்கு அழைப்பிடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வாட்ஸ்அப்பில் டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது வடக்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. அண்ட் இதோட 2bhk model. So 2 bedroom, ரெண்டுத்துக்கும் நம்ம அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஒரு ஸ்பேசியஸான ஹால் சென்டரில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் டைனிங் அமையுது, போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வடக்கு பார்த்த பிளாட்டுக்கு எப்போவுமே நம்ம நார்த் ஈஸ்டில் என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ போர்ட்டிகோ 10க்கு 10 அமைப்பில் கொடுத்துருக்கோம். தலைவாசலுட்டி படி ஏறுது, படி கீழே இடத்த பள்ளமாகவும் ஸ்பேஸ் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ 10க்கு 7 என்ற அமைப்பில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டூ வீலர் ஏற்றி நிப்பாட்டிக்கலாம். ஸோ தலைவாசல்லேருந்து உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு ஸ்பேசியஸான ஹால் 14 4.5க்கு 16 அமைப்பில் கிடைக்கிது. அக்னி முலையில் கிச்சன் வித் டைனிங், கன்னி முலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், வாயு முலையில் ஒரு பெட்ரூம் அமையுது. ஓகேங்களா? கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸ் இல்லை, சுற்றி நமக்கு இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் வச்சு வெளிச்சம் உள்ள வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். போர் சம்பு எப்போவுமே நம்ம போர்ட்டிகோவில் நம்ம போட்டுக்கலாம். செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா வாயுமில் சார்ந்து நம்ம போட்டுக்கலாம் வெளியில். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு கட்டுறதுக்கு மட்டும் ஸோ 1000 சதுரடி மணிக்கு 2500 ரூவா இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட். 2300லேருந்து 500 வரைக்கும் ஒரு வளர்ந்த நகரங்களில் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா 2000 ரூபா கூட வாங்குறாங்க. ஸோ விலைவாசி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் பொறுத்து அமைப்பு மாறுது. அதனால் நம்ம மதுரையில் வந்து இந்த ரேட்டு தான் வாங்குகிறோம். ஒரு மேக்ஸிமம் ரேட் போடும்போது நமக்கு ஒரு 25 லட்சம் செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டாச்மெண்ட் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். அப்படி செக் பண்ண தெரியலன்னா கீழே தெரியுற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. பிளாட் வாங்குறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த பிளாட் ஃபேஸிங் செட் ஆகுமா அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுட்டு வாங்கணும். அப்படி தெரியலன்னா கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ பிளாட் அதாவது வாங்குறதுக்கு ஒரு ஹாரோஸ்கோப் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம் நம்மகிட்ட. ஓகேங்களா?
புதன் நல்லா இருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். புதன் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் வடக்கு பார்த்த பிளாட் வடக்கு வாசல் வச்சுக்கலாம். இல்லது நீங்கள் பிளாட் வாங்கிட்டீங்க, வடக்கு நமக்கு செட் ஆகலை அப்படின்னு பட்சத்தில் வாசல் மாற்றிக்கலாமா அப்படின்றத ஜாதகம் மூலமாக செக் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த முறையில் இருந்தால் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். லக்னத்துக்கு 6 8 பண்ணல புதன் மறைஞ்சிருந்தால் வடக்கு பார்த்த பிளாட் வடக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.